சரி, ஏன் கூட ஒரு திருப்பா அவளை கூப்பிட்டு விசாரிப்போம், உள்ள ரசிச்சுவாங்க. அடியே
அடியே சிந்திச்சா சிங்கிச்சா
தோழிமா. ஏய் அடி ஏய் அங்கன ஏய் அடி கொளுத்து போடுவாமா.
சிங்கிச்சா சிங்கிச்சா எனக்கு நாலு தொங்குச்சா தொங்குச்சா. உன் பேரு சிங்கிச்சா, என் பேரு தொங்குச்சா.
நீ சிச்சுக்க ஈனாமா. அடியே தோழிமா.
கார்த்தி பை அப்படிதான்.
யாரு நீதான் கார்த்தியாப்பா?
கார்த்தி அவனை தான் வச்சிருக்கேன்.
இவனத்தான் வச்சிருக்கியா?
ஆமா, அவனை வச்சிருக்கேன், இவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
கருவாப்பையில இந்த கருவாப்பை முன்னாடி உட்காந்துருக்கேன்ல, இவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவனை வச்சிருக்கேன்.
யார வச்சிருக்க? ஆமா, அவரை வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு யூடியூப் போடுறாருல, அவரை வச்சிருக்கேன்.
ஏய் அவரும் உனக்கு அண்ணே வேணும் சொல்லிட்டேன். ஆமா,
எனக்கு 5 புருஷன். இந்த மாதிரி 1 2 3 4 5.
அதே இப்படி முன்னாடி உட்காந்துருக்கீங்க மூணு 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 பேரும்.
பாஞ்சாலி தெரியுமா?
என்னது சொல்லு?
கதையில இருக்கால பாஞ்சாலி.
ஆமா, எத்தனை புருஷன்?
பாஞ்சாலிக்கு எத்தனை புருஷன்? 5 புருஷன். அதே மாதிரி எனக்கு 5 புருஷன்.
அதான் தப்புடி.
உனக்கு எது வேணும்னா எடுத்து சாப்பிடு, புரிய சாப்பிடு, சாப்பிட்டு போ.
ஏய் சும்மா இரு. அடே தோழிமா, அங்கனக்குள்ள ஊக்கு குத்த மாட்டியா? அதான் ஊக்கு குத்தல. ஒரு 4 பேர் உட்காந்து குரு குருன்னு பாக்குறாங்க.
இதுல குத்தாத.
ஓ இதுல குத்துவேன்.
ஏய்
ஏய் இங்கே தாண்டி அம்மா இப்படிலாம் விடக்கூடாதுடி சொல்ல குட்டி.
கம்பெடுத்து அடி, கைட்டு அடிக்காத.
அடே தோழிமா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
உன்னை பார்க்கும்போது சந்தோஷமா. என் மீன் இதை கடிக்க போகுதுடி.
உள்ள வந்து கட்டிக்கிட்டு போ.
சரி நீ
அம்பட்டு பாரு, குளிரில் உட்காந்துருக்க கொதைய பாரு, பொத்திக்கிட்டு.
எல்லாருக்கும் பனி
அடியே நம்மள தடியா தள்ளி சொல்றியா?
பார்த்த குளிர் போனா குளிர்தாடி.
ஆமா, அதான் அங்கே 5 பேர் தான் நாடகம் ஆரம்பிச்சிருந்து அப்படியே அசராம உட்காந்துருக்கிறது.
எனக்கும் குளிர்தான். என்ன சரி.
5 பேர் தான். தன்மான சிங்கம், எதையும் காக்க தைரியம் உள்ள பெண்கள், சிங்க பெண்ணே அப்படி மாதிரி. சரி சொல்லு.
சரி. அடே தோழிமா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
சரி.
அப்பா பார்த்தேன் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாரு. வானம்பாடி பருவில காணம்பாடி விரட்டுனாரு.
ஆமாடி ஐயாரு இருட்டுக்குள்ளேருந்து ஓடி வர்றத பாரு.
ஆமா,
அடே தோழிமா, யாராச்சும் காதலிக்கிற கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தை இருக்கா?
கல்யாணம்லாம் ஏய் கல்யாணம் ஆயிடுச்சா கேட்டு குழந்தை இருக்கா, உடனே பிள்ளை லவக்குன்னு வெளியே வரும்.
ஏன்? ஏ இல்லடி, கல்யாணம் யாராச்சும் காதலிக்கிறே இப்படி தொண்ணு நூலா போய் உட்காந்துருக்கியா?
வேற யாருமே கேட்கணும்னு சொன்னீங்க.
ஒரு விஷயம் சொல்லட்டா?
இல்லை நல்லா. ஆ ஆ ஏன்?
உன்னைய பார்க்கும்போது எனக்கே வயிற்றுச்சலா இருக்குடி. அச்ச சொல்ல பொம்பளை மாதிரியே இருக்கு.
ஏய் பொம்பளை தானே, அப்புறம் பொம்பளை மாதிரி இருக்கேன்னா இந்த இடத்துல கதைப்படி பொம்பளை இல்லையா?
ஏய் பொம்பளை தானா? சரி ஆ சரி. நீ இவ்வளோ அழகா இருக்கியே, அப்புறம் மூஞ்சில் என்னத்தான் பாரு. கொஞ்சம் பின்னாடி திரும்பு.
நான் மட்டும் ஆம்பளையா பிறந்தா உன்னை என்ன நேரமா?
ஏ
அடுத்த வருஷம் 2 பிள்ளை. சரி சொல்லு, சரி சொல்லு.
அடி நீ எல்லாம் எனக்கு பின்னாடி திரும்ப ஒரு நிமிஷம்.
ஏய்
பாத்தி பின்னாடி திரும்பு.
என்ன?
சரி பின்னாடி திரும்பு. இங்க போற சார் இப்படிலாம் முடி எனக்கு இல்லையே. ஏண்டி நீ இவ்வளவு முடிக்கு நீ என்னத்தையும் போடுற?
என் கூந்தலுக்கு நான் எப்போது மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்ப்பேன்.
எஸ்
அன்னைக்கெல்லாம் உட்கார வச்சு சர்ரு சர்ரு உருவி எடுத்தாச்சு செம்பு நிறையா.
அவர் பெசான்ட்டு உட்காந்து போய் அவரை போய் நீ வம்பு கழுத்து.
அதனாலதான் உடம்பு இழைச்சது கருவாப்பயலுக்கு.
அவர் பெசான்ட்டு உட்காந்து அவரை போய் வம்பு இழுத்துட்டு இருக்க.
சரி, உன் பேர் என்ன?
என் பேரு இருள கதையின் முடைப்பறி. சரி நான் கேட்குறேன், உன் பேர் என்ன பேரு?
ஆமா, என் பேர் என்ன தெரியுமா? திசை காட்டி.
திசை காட்டியா?
ஒவ்வொரு ஊருக்கும் திசை காட்டுவேன்.
அப்படியா?
இப்ப இந்த ஊர்ல இருந்து நேரா எங்க போறோம்?
எங்க போறோம்?
நேரா வந்து எந்த வழியா வந்தா? எந்த வழியா வந்தா? நடந்து போச்சு. சரி, நேரா இங்கிருந்து மதுரைக்கு போகணும்.
ஒரு நிமிஷம் இரு.
இது அப்படியே அது இருந்தா கொஞ்சம் வழியே சொல்ல முடியும்.
அப்படியா? சரி.
மதுரைக்கு எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
மதுரைக்கு அப்படி இருந்தா நீ ஒரு தடவை செய்.
ஏய் ஊரா மட்டும் மயக்க நீ உடைக்க பாங்க வந்து எப்படி?
அங்க இருந்து பாண்டி கோயில் இந்தா சுத்தி.
ஏன் மைக்க உடைக்க போறது இங்கே.
அங்கிருந்து மதுரை. சிவா, மதுரை ஒரே ரோடு இப்படி நேரா
அதனால அப்பா அந்த விஷயத்தெல்லாம் சொன்னாரா?
சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
ஆனா உன்னைய பார்த்தோன்னே என் மனசு ஒரு இடத்துல இல்ல, அப்படியே
ஏன் என்ன சொல்ற? உன்னை பார்க்க தான் எனக்கு ஒரு மனசு ஒரு நிலையில இல்லை, இப்ப அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிக்கிட்டே இருக்கு.
அலைப்பாயுது.
ஆமா, அதனால
அதெல்லாம் நீ சொல்லாத. அலை எப்படி பாரு தெரியுமா? குறுக்கு சிரித்தவளே ரெண்டரை என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நேற்று மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
குறுக்கு சிரித்தவளே உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஒரு கல்லில் நீர் கட்டிய கட்டு வலி உசுர் கசிய, உன்னால சில ஊரு இருக்கும் சில ஊருக்கு இருக்கும் ஆனதுங்க. அந்த ஆத்தோடு விழுந்த என்ன அந்த ஆத்தோடு போவது போ, நெஞ்சு உன்னோடுதே பின்னோடுதே, அதற்கான மருந்து காக்கி மரம் பூக்குதே.
குறுக்கு சிரித்தவளே
என்ன குங்குமத்தை கரைச்சவளே
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில்
என்ன கொஞ்சம் பூசுத்த. கம்ப சம்ப விழுந்த மாதிரியே கல்லுக்குள்ளே நுழைந்து ஒரு திரிய,
கம்பன் சங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சு ஒரு திரியே.
கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே ஒரு தடவை இழுத்து பேசடியே மாயமென வாய வச்சு
வார்த்தைகளை உறிஞ்சி புட்டு
விரல வச்சு அழுத்திய கழுத்தில குளிச்சிய வெப்பையனி போக அடபொம்போல
ஆடி உம்போல சிகப்பும் இல்லை, கான் கூட கருப்பும் இல்லை.
அட திண்டு இடம் தெத்திக்குமே அதற்கான மருந்து காய்க்கு மரம் பூக்கிறது.
குறுக்கு சிறுத்தவளே
ஏ கோமணத்தை அவுத்தவளே
நானா
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
அது மஞ்சள்
உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. தூக்க விட்டுருச்சு.
ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறு என்னவனே.
ஒரு
உள்முதுகு தொலைச்சி வெளியேற இன்னும் கொஞ்சம் இரு என்னவனே. மழையடிக்கு சிறு பேச்சு வெயில் அடிக்கும் ஒரு பார்வை உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடல் வரக்கூடுமோ.
உசுர் என்னோடு இருக்கையில
நீ மண்ணோடு போவ உன் ஜீவனே நான் கொல்ல வந்த மரணம் கூட குழம்பு மையா.
நான் இல்லையா?
ஆ ஓ
அம்மா கூப்பிடுமா?
சரி, எல்லாம் பார்த்தாச்சு.
ஆமா அம்மா
அம்மா கூப்பிட்டு அம்மா அம்மா
வாங்கம்மா.
அம்மா அப்புறம் நானே
துப்புடதா கெட்டா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கலரு. பாடுங்க.
டண்டனக்கா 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 டங் டண்டனக்கா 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 டங். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ கண்ணு ரெண்டு என்ன மயக்கம் தௌசண்ட் வால்ஸ் பவரு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா
டோய்
நாடகம்
டண்டனக்கா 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 டன்.
டோய்.
வெண்ணிலவ உலகம் பார்க்க வச்ச இரவு வேர்வை சிந்தி உலக்கு எங்க விவசாயி மண்ணுக்குள்ள இருக்கிற
கருப்பு தான், கருப்பு தான்,
இருக்கிறப்போ வைரம் கூட
வைர மதுரத்தில கையில் இருக்க
கருப்பு தான்,
வீச்சருவா கருப்பு தான்.
கருப்பு தான்,
பூமியில முத முதலா பிறந்த மனுஷன் மக்கள் பஞ்சம் தீர்க்கும் அந்த மழை மேகம்
கருப்பு தான், கருப்பு தான்.
பொண்ணை பத்தி வச்சிருக்க,
உன்னை எனக்கு வந்த
ஒண்ணு என்ன வச்சிரு, ஒண்ணு என்ன வச்சிருக்கும் கண்ணு மூடி கருப்பு தான்.
பொண்ணை பொட்டி வச்சு நெத்தி பொட்டி வச்சிருக்க கண்ணு மூடி கருப்பு தான்.
தாய் வயிற்றில் நாம் இருந்த, தாய் வயிற்றில் நாம் இருந்த கருவறையும் கருப்பு தான்.
தாய் வயிற்றில் நாம் இருந்த கருவறை
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அவ கண்ணு ரெண்டும் என்ன my thousand watch power.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கவு கவு.
அவ கண்ணு ரெண்டும் என்ன my thousand watch power. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு கலரு கலரு.
இல்லடி. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் பாப்பா.
அப்பா ஒருத்தி வச்சிருக்காருமா.
அப்பா வச்சிருக்காரா?
சரி வேலைக்கு வச்சிருக்காருமா.
வேற ஐயோ, ஏன்
தப்பா நினைக்காதீங்க. அம்மா அம்மா வணக்கம் சொல்றீ.
நமஸ்தே.
இது உங்க ஊர்ல இப்படித்தே வணக்கம் சொல்லுவாங்களா?
எங்க ஊர் வணக்கம் அப்படித்தான். ஆமா,
எப்படி பூராத்தையும் காத்தோட்டமா விட்டுட்டா?
இது கம்மி, எல்லாத்தையும் அவுச்சு.
அப்புறம் எல்லாத்தையும் அவுத்துறீங்களா?
ஆமா,
பார்க்கும்போது நீ என்ன அழகா இருக்க,
என்ன இப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? இன்னும்
நீ ஒரு அழகு, நான் ஒரு.
நான் என்ன அழகா இருக்கேன்.
சரி,
ஆனா இது ரெண்டையுமே சேர்த்து வச்சு ஒத்து மாட்ட அழகை இங்க கொண்டு போய் படைச்சு விட்டாரு ஆண்டவன்.
ஆண்டவன். ஆமா,
இப்படி இருக்கலாமா? ஆண்டவன் நிறைய வஞ்சகம் பண்ணிட்டாரு நமக்கு.
சரி.
அதனால அப்பா என்ன சொல்லி அனுப்புனாரு?
பறவை இருந்தா விரட்டணும்.
சரி சரி,
ஆலோலம் சோன்னு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த வர்ணிக்கிறீங்களா?
இந்த இடத்த பார்த்தா
டேங்க பங்கவர் எத்தனை தண்டின்னு
என்னது? மலை, 3 மலை.
சிந்துஜாக ரூபாங்க சிரிப்பை பாரு. எத்தனை தண்டின்னு
ஏன் நடுவுல தண்ணி, அங்க ஒரு வீடு, 2 மரம், ஒரு மயில் என்னைய மாதிரி அழகா.
இங்க பாரு, தண்ணி நிறைய கிடக்கு.
ஆமா,
3 பேர் துணிமணி அவருங்க குளிப்பாங்க.
3 பேர் துணிமணி அவிக்குவா.
சரி,
சரி, இந்த இடத்த பார்த்த உடனே ஆடி பிடிச்சு ஓடி பிடிச்சு விளையாடலாம் போல தோணுது.
எப்படி இருக்கு
உங்களுக்கு எப்படி தோணுது?
உனக்கு? எப்படி இருக்கு மனசு?
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கு அப்படி கிண்ணுன்னு இருக்கு.
அப்ப ஆடி விளையாடலாமா?
ஏன் விளையாடுவோம்?
பெண்களுக்கு உயர்ந்த ஆட்டம் என்ன ஆட்டமோ?
கும்மி.
ஆண்களுக்கு உயர்ந்த ஆட்டம் என்ன?
ரம்மி. நாக்க விட்டு.
அப்படி சொல்லுடி, கை குடுறி.
நாக்க விட்டா?
நாக்க விட்டு.
ஏய் ரம்மி நாக்க விட்டு எல்லாமே வந்து சோம்பேறிகள் ஆடுறது.
நேக்க விட்டு.
உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க.
ஆமா, ஜெயிச்சிருவாங்க.
ஆனா கும்மி அடிக்கிறது தான் ரொம்ப நல்ல ஆட்டம்.
ஆனா இதுல ஜெயிச்சு சரி
உடற்பயிற்சி நல்லா இருக்கும். உடம்பு உனைய மாதிரி சிம்ரன் மாதிரி அழகா ஆகணும் நானும்.
சரி சொல்லுங்க.
அதனால நம்ம கும்மி அடிச்சு ஆடலாம்.
ஆடுவோம்.
அப்பதான் ஓடி ஆடலாமா?
ஆமாமா ஆடலாம்.
இல்ல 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 புள்ள இறங்குமா?
தில்லே புள்ளி ரங்கம்மா.
இல்ல புள்ள இறங்குமா?
ஏ தில்லே புள்ளி ரங்கம்மா.
இல்ல புள்ள இறங்குமா? இல்ல புள்ள இறங்குமா?
தில்லே புள்ளி ரங்கம்மா.
புள்ள இறங்குமா?
கூடலூரு குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி வாச கொத்த மல்லி கோய் வாமா கொஞ்சம் தள்ளி. அடி மாங்கா மரத்தில மாங்காய பாரு, மாங்கா மரச்சு வச்ச தேரு, தேங்காய் உடைக்கல சேர்த்து அணைக்கல திங்க திங்க வந்ததாரு.
முடி வைக்க குறைச்சிக்கிட்டே இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவன்கிட்ட. நல்லா இருந்துச்சு. நான் சொல்லு அவுட்டே போதும். இன்னர் வைங்க தம்பி.
இன்னும் ஏத்துன அப்பதே சொன்னேன்.
மாப்பிள்ள ஓன் சத்தம் நல்லா இருக்குன்னு பேசாத மாப்பிள்ள. அதாட்ட பேசு தட்டு. அது எப்படி கேக்குது? நான் வச்சுக்கணுமா?
சொல்றது லூசு மாதிரி கேக்குது. பேசி வைக்க சொல்லியா? சாப்பா இருக்காது.
அது கேட்க மாட்டேன். அப்படி பேசி தான் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
கொரு கொருன்னு மைக்கு மாதிரி கேக்குது. அதான் சொல்லி பேசு மாதிரி கேக்குதா? கூடலூரு குண்டு மல்லி பாட்ட பிடிக்க வந்த
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி. அண்ணன் தினந்தன நானே போடுத நன்னா தினந்தன ஆடுது.
வாடா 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 வாடா.
நானும் என் ஊர் தோழியும் ஆட போறோம்.
சரி,
அதனால நீ கொஞ்சம் ஓரமா ஒத்திக்கோ.
அதெல்லாம் இருக்க கூடாது.
ஏன்
ஆறரைக்கு 3 பேர் வந்திருக்கான். மொத தோழி கூட ஆடுங்க, அப்புறம் என் கூட ஆடுங்க.
இல்லையே, அவர் என்னுடைய தோழி, இவளுக்கு தோழி, இவ என்னூர் தோழி, நான்.
அவ யாரு உங்களுக்கு? உயிர் தோழி. அப்ப நான் தான் மயிர் தோழியா? மதிப்புக்குரிய தோழி.
அப்ப முதல்ல இவ கூட ஆடுறேன்.
இவ, அப்புறம் நான்.
சரி,
அப்படியா? மாப்பிள்ள
மாங்கா மரத்துல மாங்காவ பாரு, மாங்கா மரச்சு வச்ச தேரு.
அடி மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரச்சு வச்ச தேரு.
எங்க
ஜும் ஜும் சா.
மக மரத்துல மகாவ
ஆடுங்கம்மா வள்ளியம்மா.
என்ன ஒரு குதி ஆடினதெல்லாம் போதுண்டி, எனக்கு ரொம்ப கால் வலிக்குது. ஆமா பரவாயில்ல, விரட்டலாமா?
விரட்டிடுவான். பறவை விரட்டிட்டு தான் பரதநாட்டியம்
பரவாயில்ல, விரட்டலாமா? ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
பாடும். ஆலோலம் சவ ஆலோலம் சவ ஆலோலம் சோ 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 ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ சோ சோ.
ஆலோலம். வெத்தலை கிளியே சொல்லாத வெளியே ஓடி, வெத்தலை கிளியே சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடினால் ஓடிப்போ. வெத்தலை கிளியே சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடினால் ஓடிப்போ.
டப் டக் டப் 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 டக் டக் அல்டாங்காக்கா
பர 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 அடையனே அடமிரு ஆலோலங்கெலிசோ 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 ஆலோலங்கெலிசோ.
சோ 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 சோ
கிளியே சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடினால் ஓடிப்போ.
சோ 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 ஓ
கிளியே சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடினால் ஓடிப்போ.
கம்.
சோ
சோ
பறவை
சோ
சோ
ஒரு பறவை போக மாட்டேது, சாமி குறையா இருக்கும்.
போக மாட்டேங்குதே.
அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பரத கலையை நீங்க ஆடணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ரெடியா இருக்கா? மார்கழி திங்கள் இதுவா எங்க?
வெயிட்டா சொல்லிட்டேன், வெயிட் ஆடுங்க. இல்ல வெயிட்டா இன்னும் சேர்த்து போட்டு விடணும். அடிச்சு.
மாலையை கொண்டாங்க.
என்னப்பா?
ஏ என்ன பாட்டு? இந்த பாட்டு.